ஓம் பிரகஸ்பதீச வித்மஹே சுரச்சாரிய தீமஹி தந்தோ குரு பிரசோதயாத். ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே குரூணி ஹஸ்தாய தீமஹி தந்தோ குரு பிரசோதயாத்.
என்னம்மா எடுத்த உடனே வீடியோ பேசாமல் ஸ்லோகம் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த மீனராசி அன்பர்கள் இந்த ஸ்லோகத்தை 48 நாள் சொல்லி பாருங்கள். குரு பகவானுடைய ஸ்லோகத்தை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். 48 நாள் இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபட்டு பாருங்கள். முடிந்தால் வியாழக்கிழமை தோறும் நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. நவகிரகங்களில் உள்ள குரு பகவானை போய் வழிபட முடியாதவங்க வீட்டு பூஜை அறையிலேயே கூட உட்கார்ந்தபடி இந்த ஸ்லோகத்தை சொல்லி 48 நாள் வழிபட்டு பாருங்க. கண்டிப்பாக மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த சின்ன சின்ன மனக்குழப்பம், பிரச்சனை, ஒரு தடுமாற்றம் இது எல்லாமே மாறும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். அதனால் நீங்கள் இதை செய்து பாருங்கள். நீர் ராசி என்பதனால் ஒரு விதமான குழப்பம் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. நான் இதை கரெக்டாக தான் செய்கிறேன்னா, கரெக்டாக தான் பண்ணுறேன்னா அப்படிங்கிற மாதிரி அந்த மனநிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மனநிலை மாறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு பாதகமாக இருக்கா, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். நாங்கள் சொல்கிற பலன்கள் வந்து எல்லாருக்குமா பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருந்தாது. ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது. ஏன்னா உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்பு வேறு மாதிரி இருக்கும், ஒருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத விட பொதுவாக ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது. சரி, இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மீனராசி அன்பர்கள் குருவோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடி போகாமல் மற்றவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்ல அதிகம் வந்து உதவக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப பொறுமைசாலிங்க, ரொம்ப நிதானமானவங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அது தனக்கு வந்துட்ட மாதிரி கவலைப்படக்கூடியவங்களும் இந்த மீனராசி அன்பர்கள் தான். கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமாக இருந்தாலும் கூட இவங்க சிறுபிள்ளைத்தனமானவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்காக ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. குருவோட கரத்துவம் பெற்றதுனால தூய்மையும் வாய்மையும் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மீனராசி அன்பர்களை சொல்லலாம். இவங்களுடைய பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்களாக இருப்பது தான். பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் இவங்க ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்களே ஒழிய வல்லவங்களாக இருக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் பல விஷயங்களை இவங்க பெரும்பாலும் இழந்திருப்பாங்க. இருந்தாலும் இது நாள் வரைக்கும் இப்படி இருந்துட்டோம், இனி எப்படியாவது நம்மளுடைய வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வராதா அப்படின்னு நிறைய பேர் ஏங்கி தவிக்கக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்பை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அரசாங்க காரியங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. அதிகாரிகளால் கொஞ்சம் தொல்லை வரலாம். மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. இல்லை அப்படின்னா வீண் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வீணாக பண விரயம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளியில் அதிக சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிற நபர்களால் நல்ல ஒரு உதவி, நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஆனால் வெளி நபர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சிரமத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியில் செல்லும்போது வெளிநபர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த மனதில் ஒரு விதமான சலசலப்பு, ஒரு விதமான பயம், குழப்பம் இதெல்லாம் இருந்தது இல்லையா, அது எல்லாமே சரியாகி குடும்பத்தில் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறார். அலுவலக சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நேரத்திற்கு சாப்பிட முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த மீனராசி அன்பர்கள் ஆன்லைன் சூதாட்டம் ஆகவே ஆகாது. ஆன்லைனில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ண போகிறேன், ஆன்லைனில் ஏதாவது செய்ய போகிறேன், ஏதாவது பண்ண போகிறேன் அப்படின்னு போய் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மீனராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனம் தவறிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதன் உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா 1, 2ஆம் வீட்டில் இருக்கிறார். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் விலகக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் மறைமுகமாக உங்களுக்கு சின்ன சின்ன தொல்லைகளை கொடுத்துருப்பாங்க. அது அந்த நிலை இனி மாறும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லாபத்தை வருகின்ற நாட்களில் இந்த மீனராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம்.
குரு பகவான் உங்களுடைய ராசியில் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வேலை பளு அதிகமாக இருக்குது. கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாமல் ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருக்கிறார். உரிய காலத்தில் நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப பக்கபலமாக இருப்பாங்க, உதவிகரமாகவும் இருப்பாங்க. வீட்டில் ஏதாவது ஒரு மங்கள நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கும். நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், அதேமாரி வீட்டை பராமரிப்பு பணிகள்லாம் செய்யலாம். இதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த வாரத்தில் அமையக்கூடிய யோகம் இருக்குது. சனி பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறார். வேலையில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள். மேலதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரமாக எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு போராட வேணாம். நிதானமாக இருந்தீங்கன்னாவே இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ராகு பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறார். நல்ல காரியங்கள் பல இந்த காலகட்டத்தில் நடக்கும். வெளிவட்டாரத்துலேருந்து கூட நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் வருகின்ற நாட்களில் உயரக்கூடிய யோகம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு அமையும். இல்லத்திலேயே ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல சம்பவம் நடக்கும். கேது பகவான் உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கிறார். மனைவி உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன விரோதம் உண்டாகலாம். கவனமாக இருக்கிறது நல்லது. அவங்க கிட்ட விரோதத்தை பாராட்ட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் மனக்குழப்பம், வீணா பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் குரு பகவானுடைய பார்வை 7, 9, 11ஆம் இடத்துல இருப்பதனால திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். கூட்டு தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கும். இருந்தாலும் அந்த நெருக்கடிகள்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். விரயஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் சஞ்சரித்தாலும் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகளை குறைப்பார். ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புது விதமான தன்னம்பிக்கை, தைரியம் இதையெல்லாம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்குள்ள சுக்கிரன் உச்சமடைந்திருப்பதனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். நினைத்தது அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலை விரிவுபடுத்தலாம், வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இது ஒரு பொன்னான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. 2ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால உங்களுடைய செயல்கள் எல்லாமே நல்ல ஒரு லாபகரமாக முடியும். புதன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் பேச்சு திறன் அதிகம் உள்ள ஒரு நபராகவும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. உங்களுடைய சிந்தனையில் கூட நல்ல ஒரு தெளிவு இருக்கும். இதனால் வரையிலும் ஒரு விதமான குழப்பம், பதட்டம், பயத்தோடு செயல்பட்டீங்க இல்லையா, அது அந்த நிலை இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். இதுவரை இருந்த நெருக்கடிகள் குறையும். உங்களை விட்டு யாரெல்லாம் விலகி போனாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மீனராசி அன்பர்கள் சிவபெருமானை வழிபட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி நாங்கள் சொன்ன குரு பகவானையும் வழிபட்டு பாருங்கள். 48 நாள் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். Thank you.